சாயந்தரமாக அப்படியே கோபிச்செட்டிப்பாளையம் ஏரியாவில் வந்து அப்படியே ரவுண்ட் அடிக்கிறப்ப வர்ற வழியில் வந்து ஒரு பாட்டி கடை இருக்கும். எப்பவுமே அந்த பாட்டி வந்து கடலைக்காய் விற்பாங்க. அடிக்கடி வந்து அந்த பாட்டி கடையில் தான் வந்து நான் கடலைக்காய் வாங்குறது. அப்படி தான் வந்து நான் கடலைக்காயெல்லாம் வாங்கிட்டு எங்களுக்கு கொஞ்சம் பறவைகள் இருக்கக்கூடிய கார்டனுக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. சரி அங்கே போயிட்டு சரி நாங்கள் என்ன கொஞ்சம் குளிர் ஜாஸ்தியாக இருக்கனால வந்து விறகெல்லாம் வந்து பற்ற வச்சு நல்லா குளிர் காஞ்சோம். அப்போல்லாம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த பச்சை நிலக்கடலை தான் எல்லாம் சாப்பிட்டானுங்க. சரி சடனாக எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. இந்த விறகுலாம் நல்லா எரிச்சு விட்டு குளிர்லாம் காஞ்சதுக்கப்புறம் இந்த விறகு கட்டையெல்லாம் நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் இந்த நெருப்பு கட்டிக்குள்ளே வந்து இந்த கடலைக்காயை போட்டு நல்லா சுட்டு சாப்பிட்றது. இந்த கிராமப்புறங்களில் அப்படி தான் வந்து இந்த நெருப்புக்கு அனலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் கிழங்கா இருக்கட்டும் இல்லை கடலைக்காயாக இருக்கட்டும் இப்படி தான் சுட்டு சாப்பிடுவாங்க. சரி நம்ம கைவசம் வந்து கடலைக்காய் இருக்கிறனால அப்படி தான் இந்த அரு நெருப்பு கட்டியில் வந்து அனலில் வந்து கடலைக்காய் போட்டு அப்படியே நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்டு பார்த்தேங்க. அப்பா, இந்த நெருப்பில் சுட்ட கடலை வந்து செம்ம டேஸ்ட்டு.